நாளைய நட்சத்திரம் காளிதாஸ் அவர்களை கரம் பிடித்து அழைத்து வருமாறு அன்பிற்குரிய பத்மபூஷன் Kamal Haasan அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையாக சொல்லப்போனால் நான் இன்னைக்கு ஆக்டர் ஜெயராம் அப்படி வரல, காளிதாஸோட அப்பாவை கொஞ்சம் தள்ளி அந்த கார்னரில் உட்காந்து இந்த சந்தோஷமான நிகழ்ச்சியை பார்க்கணும் மட்டும் தான் வந்தேன். கடவுள் வந்து அதுக்கு மேல என் பையன் சினிமாவுக்கு வந்து அவர் கையாலேயும் அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க முடியுங்கிறது யாராலும் லைஃப்ல சப்போர்ட் அதுக்கு மேல கூட நினைச்சு பார்க்க முடியாது. அப்ப நான் எவ்வளவு சந்தோஷத்துல இருக்கேங்கிறது ஒரு ப்ரௌட் ஃபாதர் இங்க நிற்க முடியறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என் பேர் காளிதாஸ். oru pakka kadhai பார்த்துருப்பீங்க. இந்த படம் மூலமாக ஹீரோவாக லான்ச் ஆகிறேன் இன்றைக்கி. கிட்டத்தட்ட ஒரு நாள் 2 நாள் டைம் எடுத்து என்ன பேசணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வந்த உடனே இவங்க எல்லாருமே அதில் பேசிட்டாங்க. இனிமேல் எதுவுமே எனக்கு பேசுறதுக்கு இல்லை. அப்பா சொன்னதே தான் எனக்கும், நானும் அதான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். மெயினாக கமல் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, பர்சனலாகவும் நான் அவரை சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அதனால் thanks சொல்லக்கூடாது, அப்பா சொன்ன மாதிரி அவர் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி. இதுவும் இல்லாமல் கமல் சாரை வந்துட்டு எப்படி சினிமாவில் நம்ம டெய்லி பார்க்குறோம், ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் அவரை பார்க்கும்போதும் அவரை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஒரு எக்ஸைட்மெண்ட் எப்போவுமே இருக்குது. ஸோ இப்போவும் நான் அவரை ஃபஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இப்போவும் அவர் கூட உட்காரதெல்லாம் என்னால் நம்பவே முடியல.
இப்ப சீனிவாசன் படத்தை துவங்கி வைக்க சீனிவாசனுடைய மைந்தனை அன்போடு அழைக்கிறேன்.
அது ஓரளவுக்கு புகழ் வந்து நம்ம பேர் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும், அப்பா பேர் மறந்து போயிடும். எனக்கு கொஞ்ச நேரம் மறந்து போயிடுச்சு. அந்த மாதிரி இல்லாம காளிதாஸ் அவங்க அப்பா பேரை ஞாபகம் வச்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா யாரு சீனிவாசன் மகன் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் தான் சீனிவாசன் படத்தை சீனிவாசன் தான். ஸோ சீனிவாசன் மகன் தான் இவர் மகன் வருவார் போல் இருக்கு, ஜெயராம் மகன் அந்த மாதிரி ஒரு மகன் வருவார்னா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த மேடையில் எல்லாருமே அந்த டைரக்டர் தவிர, இந்த படத்தின் டைரக்டர் தவிர பாக்கி எல்லாருமே ப்ரொடியூசர் தான் நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்றீங்க, நான் ப்ரொடியூசர் பண்ணலையே அப்படின்னு நினைப்பேன். இருக்கிறதுக்குள்ள கெட்டிக்கார ப்ரொடியூசர் ஜெயராம் தான். அவர் காளிதாசை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு படமே ப்ரொடியூஸ் பண்ணாம எந்த கஷ்டமும் படாம இருக்காரு. ஸோ இது ப்ரொடியூசர்கள் மேடை, அதுல ஒரு ஹீரோ காளிதாஸ் அவர்கள், வித்தியாசமான பெயர். இந்த பெயர்ல இன்னொருத்தர் இல்லைங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஃபேமிலி உட்பட ஒரு பையன் ஒரு பொண்ணு அழகா. ஸோ எல்லாமே பிளான் பண்ணி தான் அவர் பண்ணாரு. ஒரு 30 வருஷமா படம் எடுத்துட்டு இருக்கேன் நான் விடாம. நானும் எல்லாரும் சொல்லுவாங்க, நான் நீங்க ஹீரோ நஷ்டமானாலும் நான் எடுத்த படங்கள்லாம் நல்ல படங்கள், 1-2 படம் போயிருக்கலாம். ஸோ என்னுடைய வெற்றி நட்சத்திரத்தினால் வந்ததில்லை, ஃபைனான்ஸ் மாத்திரம்தான் நான் நட்சத்திரத்துக்கிட்ட இருந்து வாங்கினேன். பாக்கியெல்லாம் நல்ல படம், நல்ல டெக்னீஷியன்ஸ் வைத்து எடுக்கும் தைரியமும் துணிச்சலும். எல்லா படமுமே வித்தியாசமான படங்கள். வித்தியாசமான பல விஷயங்களை செய்தால் ஒன்றும் பாம்பு கடிச்சிடாது, தைரியமா பண்ணுன்னு சொன்ன ஒரு வாத்தியார் எனக்கு இருந்தார். அதே போல் சுயம்புவாக இவர்களுக்கெல்லாம் யார் சொல்லிக் கொடுத்தாரோ இந்த டைரக்டருக்கு, அவரை நம்பி செய்து இருக்கிறார் ஒரு வித்தியாசமான படத்தை. அப்படி வித்தியாசமான படம் எடுப்பவர்களைத்தான் நான் விரும்புகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக ரசிகர்கள் விரும்புகிறார்கள்.